நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து தமிழர் கட்டிடக்கலை பத்தி பார்க்க போறோம். தமிழ் செம்மொழின்ற அடையாளம் நமக்கு கிடைத்ததற்கு மிக முக்கியமான ரெண்டு காரணம். புறச்சான்று, அகச்சான்றுன்னு சொல்லுவாங்க. புறச்சான்று அப்படின்னு சொன்னா நமக்கு வெளியில தெரியும், இதுதான் இவங்க பழைய வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு. அது புறச்சான்று என்ன அப்படின்னா, மகாபலிபுரம் சிற்பங்கள், தஞ்சை பெரிய கோவில், அப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட் எடுத்து காட்டுறாங்கல்ல, இவங்க பழைய பானையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது 3000 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க பானையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. தந்தத்தால் செய்யப்பட்ட சீப்பு, பகடைக்காய், மணி, அப்புறம் வந்து முதுமக்கள் தாழி, இது போன்ற பொருட்களை வைத்து நம்ம வாழ்க்கையின் பழமை இதெல்லாம் அவங்க கணக்கிட்டு பழைய ஒரு பண்பாட்டு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இந்த தமிழர்கள் அப்படின்னு நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. இதை வந்து புறச்சான்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி நம்ம கையால தொட்டு கண்ணால பாக்குறோம். அகச்சான்று அப்படின்னு சொன்னா இலக்கியங்கள் தான் அகச்சான்று. இலக்கியங்களை எழுதி வைத்த அனைத்தும் நமக்கு இப்ப செவ்வியல் நூல்கள் சொல்றாங்க. குறிப்பா சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்துல வரக்கூடிய தகவல். இப்போ சங்க இலக்கியத்துல யாளி அப்படின்னு ஒரு விலங்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த விலங்கு நம்மளால இப்போ பார்க்க முடியாது. அது அழிந்த விலங்காக நம்ம சொல்லலாம். சிங்கம் போல இருக்கும், ஆனா சிங்கத்தை விட வலிமையானது. யானையினுடைய தந்தத்தை பிடுங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமையான விலங்கு. நீங்க யாளி அந்த உருவத்தை நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல அந்த உருவத்தை வந்து பயன்படுத்துறாங்க. காஞ்சிபுரத்துல கைலாசநாதர் கோவில்னு ஒரு கோவில் இருக்கு. அதிகமான யாளி உருவங்கள் அந்த கோவில்ல நீங்க பார்க்கலாம். அப்போ இலக்கியங்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம சிற்பங்கள்லயும் பார்க்க முடியுது. அப்படின்னு என்ன செய்தி? தமிழ் இலக்கியம் வந்து கற்பனை கிடையாது, ஒரு வாழ்வியல் செய்தி. அதாவது அவங்க வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு அங்கமாக இலக்கியம் இருந்திருக்குன்னு நமக்கு தெரியணும். அப்ப இந்த ரெண்டு அகச்சான்று இலக்கியம், அப்புறம் வெளியில தெரியக்கூடிய இந்த தஞ்சை பெரிய கோவில், மகாபலிபுரம், கீழடி அகழாய்வுல கிடைக்கப்பட்ட பொருட்கள், இது போன்ற ரெண்டு செய்தியும், அகச்சான்று புறச்சான்று, இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்து தான் நமக்கு செம்மொழி அடையாளம் கிடைச்சிருக்கு. அது ரொம்ப பெருமை. தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே அதை கொண்டாட வேண்டிய ஒரு